ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதீனாம் நவானாம் மிருகாணாம் நவகிரக மண்டலாத் நவகிரக தேவதாபியோ நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான செய்தி. வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி குரு பெயர்ச்சி சிறப்பு யாகம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிக முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மேஷம் முதல் மீன ராசி வரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய செல்வந்தர்கள் கூட எனக்கு இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, இத்தனை லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ இந்த இன்றைக்கி கால சூழ்நிலையில் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை, ஒரு ஜர்க்கு, ஒரு பயத்தை சாமி காமிச்சிருக்கிறார். என்கிட்ட ஒரு நாலு லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுப்போம். அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது. அவர் அரசு அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் இருந்தாலும் அவர்களுக்கு கூட ஒரு பயத்தை கால நேரங்கள் சனியும் செவ்வாயும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த கிரக யுத்தம்ங்கிற பதிவில் நம்ம எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ மேஷம் முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் மே மாதம் அஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மிகப்பெரிய யாகம் ஒரு அற்புதமான இடத்துல குருவுக்கு உரிய அங்கே போய் நின்னா குருவும் அவங்க அந்த அங்கே இருக்கக்கூடிய கிரக தெய்வமும் அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியரும் மூவரும் ட்ரையா ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம் மாதிரி பேசக்கூடிய தெய்வமாக ஒரு இடத்த நம்ம தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதி அற்புதமான இடத்துல இந்த குரு பெயர்ச்சி பரிகார யோ யோ யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டும். ரொம்ப எளிமையான கட்டணம் தான் வச்சிருக்கோம். எல்லாரும் கல ஒரு ஏழை கூட கலந்து கொள்ளும்படியாக மிகவும் எளிமையான கட்டணம் நிர்ணயம் செய்திருக்கிறோம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பங்கு பெறுங்கள். தொழிலாகட்டும், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகட்டும், தொழில் வளர்ச்சி, எல்லா விஷயத்துக்கும், குடும்ப பிரச்சனைகள். குரு இருந்தாருன்னா அவருடைய பார்வை பட்டால் உங்களுக்கு எது பிரச்சனையோ, உங்களுக்கு எது கஷ்டமோ, உங்கள் கஷ்டம் விலகணுமா, உங்கள் பிரச்சனையை விலகணுமா, எளிமையான கட்டணம். குரு பார்க்கக்கூடிய நன்மை. குரு பார்த்தாருன்னா அப்படி திரும்பி பார்த்துட்டு கடைக்கண் பார்வை பார்த்தா போகிறோம், உங்கள் பிரச்சனை ஓடி போயிடும். எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறோம். சாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாயிடுது. அது எல்லாத்தையும் விட கம்மியாக ஒரு கட்டணம் நிர்ணயம் நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஸோ உங்கள் எல்லா குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு பரிகாரம் தான். அது நீங்கள் நேரில் வர முடியலனாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்து உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தலாம்.
அதே போல் தபால் மூலமாக உங்களுக்கு அந்த கொரியர் மூலமாக உங்களுக்கு பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். அந்த யாகங்கள் உங்களுக்கு நேரலையும் நம்முடைய சேனலில் நேரலையும் செய்யப்படும். ஸோ குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டுமா? கீழே தெரியக்கூடிய அந்த நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய முன்பதிவை செலுத்துங்கள். குரு பார்க்க கோடி நன்மை. குரு தருவார், உங்களுக்கு பலவிதமான யோகங்களையும் உங்களுக்கு தருவார் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன். அன்பு நேயர்களே, தமிழ் மாதம் சித்திரை மாதம், சித்திரை மாத ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். முக்கியமாக இந்த வருஷம் பிறந்து இங்கிலீஷ் வருஷத்துக்கு எப்படி நம்ம ஜனவரி மாதம் பிறந்தால் புது மாதம் அப்படின்னு சொல்கிறோம், ஃபஸ்ட்டு மாதம் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே போல் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது உலகம் முழுவதும், அது எந்த மதமானாலும் எந்த கலாச்சாரமானாலும் நம்ம தமிழ் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனின்னு சொல்லக்கூடிய இந்த பன்னிரெண்டு மாதங்களை அடிப்படையாக கொண்டு தான் சூரியன், சந்திரன், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் எல்லாமே தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் செய்கிறோம். இங்கிலீஷ் இங்கிலீஷ் மாதம் வந்து அது ஒரு வெறும் அந்த அக்கௌண்ட்ஸுக்கு மட்டும்தான், அது டேட்டாக்காக தான் நம்ம அந்த இங்கிலீஷ் தேதியை எடுக்கிறோமே தவிர சாஸ்திரம், சம்பிரதாயம், வழிபாடு அல்லது ஒரு பின்பற்றுதல் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நம்ம தமிழ் மாதம்தான் ரொம்ப முக்கியம். அதில் தமிழ் வருஷப்பிறப்பு என்று சொல்லக்கூடிய குரோதி வருஷப்பிறப்பு வருஷம் பிறந்திருக்குது. ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் போடப்பட்டுள்ளது. ஸோ அதை பார்த்து பயன்பெற்றிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது தமிழ் மாதம் சித்திரை மாத ராசி பலன்கள். சித்திரை மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பார்ப்பீர்களேயானால் செவ்வாய் சனி சேர்க்கை ராசிக்கு காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் செவ்வாய் சனி சேர்க்கை தொடர்கிறது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய கலகங்கள் ஏற்படும், நிறைய திருட்டுக்கள் ஏற்படும். அதே போல் மெயினாக இந்த தொழில் நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு நிறைய அந்த ஏமாற்றங்கள், பாதிப்புகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களே ஏமாற்றிருப்பாங்க, எல்லாம் ஒரு கேஷ்லாம் கொஞ்சம் கேஷியராக ஒப்படைச்சிருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப நிறைய ரகசியங்கள் வெளியே வரும், நிறைய உண்மைகள் வெளியே வரும். அப்படி கூட நம்ம பாசிட்டிவாக சொல்லலாம். அது நீங்கள் அதிகம் நம்பக்கூடிய நபர்களை பற்றிய ரகசியங்கள் அனைத்தும் வெளிப்படும். நான் ரொம்ப நம்பின சாமி அவனை, ஆனால் அவன் இப்படி பண்ணிட்டான், இப்போ தான் எனக்கு தெரிய வந்தது. இந்த மாதிரி அது பார்ட்னராக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், சி லைஃப்பில் லைஃப் பார்ட்னர்ஸாக இருக்கலாம், ஹஸ்பண்டோ ம அல்லது மனைவியோ அல்லது பிள்ளைகள் கூட. இப்போ நான் பொண்ணை நான் ரொம்ப நான் நம்பினேன், என் பையனை நான் ரொம்ப நம்பினேன், அல்லது என்னுடைய ஸ்டாஃப் நான் ரொம்ப நம்பினேன், ரொம்ப நம்பிக்கையானவர், இப்படிலாம் அந்த சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ அந்த உண்மை எப்படி தெரிய வரும் அப்படின்னாக்கா, ஒரு பெரிய கலகம், ஒரு பெரிய யுத்தம் இதெல்லாம் நடந்தாதான் அதுக்கப்புறம் அந்த சண்டை சச்சரவுக்கு பிறகு தான் அந்த உண்மை வந்து வெளியே ஒரு கலகம் பிறந்து வழி பிறக்கும். அதே போல் சுக்கிரன் சூரியன் அல்லது சுக்கிரன் ராகு புதன் இந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது பாவத்தில் அமைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த சித்திரை மாசத்தை பொறுத்தவரையிலே அன்பு நேயர்களே, சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவோடு இணைந்திருக்கிறார். இந்த சூரியன் குரு இணைவு மிகப்பெரிய அரசாங்க பதவிகளை கொடுக்கக்கூடியது, மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த ராஜயோகம் உங்களுக்கு உண்டா என்பதை நாம் பார்த்து விடுவோம். வாருங்கள் அன்பர்களே, சித்திரை மாத ராசி பலன்களை காண்போமாக. அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, ரிஷப ராசி நேயர்களே, இந்த சித்திரை மாதம் ரொம்ப நிம்மதியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக ரிஷபராசிக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ரிஷபராசி நேயர்களே, சனி செவ்வாய் சேர்க்கை, தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் நமக்கு நல்லாவே தெரியும் அவங்களுக்கு எந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் இருக்குது, எந்த மாதிரியான வேலை பிரச்சனைகள் இருக்குது, வேலை செய்கிற இடத்துல எந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்குது. என்னால் வேலையே செய்ய முடியல சாமி, அங்கே மனசுக்கு ஒப்பவே மாட்டேங்குது, ஒரு அங்கே அங்கே அடாப்ட் ஆக மாட்டேங்குது மனசு, தொடர்ந்து நம்மளை வந்து ஒரு பழி சொல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, வேணும்னே நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க, வேணும் நமக்கு ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கல, அல்லது வேறு இந்த மாதிரி இருக்கலாம், எனக்கு இந்த வேலை பிடிக்கல சாமி, நான் வேறு வேலை மாறிடலாமான்னு பார்க்குறேன், அல்லது வேறு மாதிரி திங்க் பண்ணுவாங்க, எனக்கு இங்கே சேலரி போடலை, நான் வந்து எனக்கு ஆஃபர் இருக்குது, நான் பார்க்கலாமா, இல்லை நான் வெளியில் ஜாப் தேடுறேன். அப்படி இல்லைன்னா இன்னொரு மாதிரி சொல்லுவாங்க, நான் நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறேன், பட் எனக்கு வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டோ இன்க்ரிமெண்ட்டோ அல்லது வந்து ப்ரமோஷனோ கொடுக்கல, மாறாக என்னை வந்து வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஒரு இருபது பேர் எடுக்கிறாங்க, அதில் நானும் ஒருத்தர். அல்லது வேறு மாதிரி இன்னொரு மாதிரி கூட சொல்லலாம், வேலை செய்கிறோம் சாமி, எங்கள் பாஸுக்கும் எனக்கு ஒத்து வரலை, அல்லது எங்களுடைய பாஸுக்கு மேலே அவங்களுக்கு பாஸுக்கும் எங்கள் பாஸுக்கும் ஒத்து வரலை, எங்கள் பாஸை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்போது வேலை செய்கிற இடத்துல ரிஷப ராசி அன்பர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஏன்னா இந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் அந்த வேலை உத்தியோகத்தில் நிம்மதியை தரமாட்டார்கள். அப்போ அந்த நிம்மதி உங்களுக்கு வேண்டுமா? வேலை நான் நிம்மதியாக வேலைக்கு போனோம் சாமி, நிம்மதியாக போனால் நிம்மதியாக வரணும். இன்னும் ஒரு நான் அஞ்சு வருஷம் வேலை செஞ்சால் போகிறோம், இன்னும் ஒரு நான் ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சால் போகிறோம், நல்லபடியாக நான் இருப்பேன். அப்போது ரிஷப ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக கால நேரங்கள் அமையும். இந்த சித்திரை மாதமே உங்களுக்கு நல்லது நடக்கும். அதோடு மட்டுமல்ல, ஸோ இந்த மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினாலாம் தேதி பதினாறாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. அந்த குரு பெயர்ச்சி யாகங்கள் பரிகாரங்களை நம்ம முன்னாடி சொல்லியிருக்கிறோம். அவசியம் ரிஷபராசி என்பவர்கள் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பங்கு பெற வேண்டும். நீங்களும் பங்கு பெற வேண்டுமா? நிச்சயமாக கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அப்போ ரிஷபராசி நேயர்களே, அப்போ இந்த பத இந்த சித்திரை பதினாறாம் தேதி குரு பெயர்ச்சி நடந்துடுச்சுன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராகிடும். அப்போ வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னன்றது எனக்கு தெரியும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்து என்ன எனி கண்ட்ரி, துபாய் யூஏஇயாக இருக்கலாம், எமிரேட்ஸாக இருக்கலாம், இல்லை இந்த பக்கம் யூரோப் கண்ட்ரியாக இருக்கலாம், இல்லை வந்து அமெரிக்கா காண்டினென்ட்டாக இருக்கலாம். சரி, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் தொழில் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் செய்யக்கூடியவருடைய பொசிஷன் இப்போ என்ன கரண்ட் பொசிஷனில் நீங்கள் இருப்பீங்க, அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய லோன் ப்ராப்ளம், இஎம்ஐயோட ப்ராப்ளம், உங்களுடைய பேக்கப் என்ன, உங்களுடைய பேக்ரவுண்ட்ஸ், அதாவது எந்த அளவுக்கு பேங்க்குடைய பேக்கப்ஸ் வந்து எப்படி இருக்கும், ஃபண்டு டிமாண்ட் எப்படி இருக்கும், அல்லது நீங்கள் எந்த மறைமுகமான பிரச்சனைகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்கு, மெயினாக போட்டி பிரச்சனைகள், எதிரிகளுடைய தொந்தரவு. ரிஷபராசினியர்களே மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுங்கிற அதே போல் நீங்கள் என்னிடத்துல மறைக்கவும் முடியாது. நீங்கள் எந்த மாதிரியான உதவி செஞ்சு போய் மா மாட்டின்னு இருப்பீங்க. எல்லாரும் உங்களை வச்சு அனுபவிச்சிருப்பாங்க, எல்லாரும் உங்களை வச்சு லாபம் சம்பாதிச்சிருப்பாங்க. லாபம் சம்பாதிக்கும் போது நீங்கள் நல்லவராக தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த சுகபோகங்களை எல்லாம் நன்மைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு இன்னைக்கு ஒரு துன்பம்னு வரும்போது உங்களை கை காமிச்சிருவாங்க. நீ தான் காரணம், நீ தான் பொறுப்பு. அப்போ இத்தனை நாளாக அவன் தானே நமக்கு செஞ்சான், இத்தனை நாளாக அவன் தானே நமக்கு வழி காமிச்சான், இத்தனை நாள் அவன் தானே நமக்கு வந்து லாபத்தை கொடுத்தான், சரி இதில் நாம் கொஞ்சம் பங்கெடுத்துப்போம்னு எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி உதவி செஞ்சுட்டு எத்தனை ரிஷபராசி நேயர்கள் சிக்கலில் இருக்கீங்கிறதும் என்னால் சொல்ல முடியும். அப்போ தொழில் பிரச்சனைகள் இருக்குது, வருமானத்தில் பிரச்சனைகள் இருக்குது, வேலை வாய்ப்புகளில் பிரச்சனைகள் இருக்குது, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? அல்லது பணங்காசு கொடுத்து போய் மாட்டிகிட்ருப்பீங்க, இல்லைனா உங்களுடைய முதலீடுகளை ஒரு இடத்துல போட்டுட்டு மாட்டிகிட்ருப்பீங்க. நான் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் போட்ட சாமி ஒரு இடத்துல போய் சிக்கலில் மாட்டிக்கிடுச்சு, நான் போட்டு கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணலான்னு பார்த்தா ரொட்டேஷன் எனக்கு கைக்கு வரலை.
இன்னும் நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். இந்த சனி செவ்வாய் சேர்க்கையை வச்சு இன்னும் நிறைய நிறைய உதாரணங்கள் ரிஷபராசி நேர்களே ரொம்ப எளிமையாக என்னால் சொல்ல முடியும். அப்போ ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களும் எப்படி இருக்கிறாங்க என்பதை என்னால் உணர முடியும். அப்போ இதெல்லாம் ஊழ்வினை கர்மாவுடைய ப்ராப்ளமா இல்லை கர்மா தியரியா, கால நேரத்தின் கொடுமையா? இதெல்லாம் உங்கள் ஜாதகம்தான் முடிவு செய்யும். உங்கள் ஜாதகம்தான் பேசும். உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துட்டோம்னா அது பேச ஆரம்பிச்சிடும். இவன் இந்த வருஷத்துலேருந்து இந்த பிரச்சனைக்கு வந்தான், இந்த வருஷத்துலேருந்து இதில் மாட்டிக்கிட்டான், இந்த வருஷம் இதில் விட்டு வெளியில் வருவான், அல்லது இந்த வருஷம் இது அவனுக்கு வந்து பெரிய சிக்கலாக போய் முடியல, இந்த இந்த வருஷம் அவனுக்கு நிம்மதியை கொடுத்துரும், அவன் ஜெயிச்சிருவான். இதெல்லாம் உங்கள் ஜாதகம் பேசும். அப்போ ரிஷப ராசி அன்பர்களே, இந்த மாதம் சித்திரை மாதத்தை பொறுத்தவரையிலே தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நான் நிறைய இடங்களில் சொல்வது உண்டு. எத்தனையோ கம்பெனிங்க வந்து டல்லாக, இப்போ வியாபாரமே இல்லைங்க சாமி, ரொம்ப டல்லாக இருக்குது, அந்த மாதிரிலாம் வியாபாரங்கள் குறையுது, இல்லை ரொட்டேஷன்ஸ் குறையுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய இடங்களுக்கு பரிகாரங்கள், அந்த யாகங்கள்லாம் செய்து நிச்சயமாக அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நல்லா டெவலப்பை திரும்பவும் பழைய நிலைமைக்கு பழைய வியாபாரம் வரக்கூடிய வகையில் அவங்களுக்கு நாம் செய்து கொடுக்குறோம். அப்போது வருமானம் குறை குறைவா கவலை வேண்டாம். வருமானம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது சாமி, கவலை வேண்டாம். ரிஷப ராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த சித்திரை மாசத்துல இருந்து உங்களுக்கு வருமானம் கூடும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, அது ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸாக இருக்கலாம், எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், ஆடிட்டிங்காக இருக்கலாம், எந்த ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், ரெண்டல் பிஸ்னஸாக இருக்கலாம், ஹோட்டல்ஸாக இருக்கலாம், ரெசிடென்சியாக இருக்கலாம், ரெசார்ட்ஸாக இருக்க இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கலாம், இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம், ஃபண்டாக இருக்கலாம், டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், பில்டராக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், இன்னும் நிறைய நிறைய உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ ரிஷப ராசி நேயர்களே, உங்களுடைய பிரச்சனை என்ன என்பது எனக்கு தெரியும். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, எவ்வளோ முதலீடு போட்டிருக்கீங்க, வருமானமே எனக்கு வரல சாமி அப்படின்னு சொல்கிறதுக்கு எத்தனையோ ரிஷபராசி நண்பர்கள் இருக்கிறாங்க. நான் கடுமையாக உழைச்சிருக்கிறேன் சாமி, ஆனால் எனக்கு வருமானம் வரலை அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அப்போது இந்த சித்திரை மாசத்துல இருந்து ரிஷப ராசி நேயர்களே உங்களுக்கு ஒரு நல்லது பிறக்குது. அதுதான் சொன்னேன் நான். இந்த சித்திரையுடைய சிறப்புகள் என்னன்னு சொன்னேன், தமிழ் மாதத்துடைய சிறப்புகள் என்னன்னு நான் சொன்னேன். ஆங்கில மாதம் அது ஒரு காலண்டருக்காக. ஆனால் கிரக அமைப்பு, சாஸ்திரம், சம்பிரதாயம், பிளானட்ஸ் இதெல்லாம் எதை வச்சு இயங்குதுன்னா தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டுதான் இயங்குகின்றன.
அப்படியாக இந்த சித்திரை மாதத்தில் குரு பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. இப்போ வருஷம் மட்டும், புது வருஷம் மட்டும் பிறக்கலை, உங்களுக்கு புது வாழ்க்கையே கிடைக்க போகுது. ரிஷப ராசி நேயர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது சாமி, கொடுத்தவங்க தாங்கவே முடியல, தொடர்ந்து மிரட்டுறாங்க, தொடர்ந்து இம்சை பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, அதிகாரம் பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க, திட்டுறாங்க, சண்டை போடுறாங்க, சாபம் கொடுக்குறாங்க, என்னால் சமாளிக்கவே முடியல சாமி. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி அல்லது பிள்ளைகள், பெற்றோர்கள் அல்லது உடன் பிறந்தவர்கள், ஏமாற்றம், ஏமாத்திட்டா சாமி என்ன, கூட வேலை செஞ்சவன் ஏமாத்திட்டான், அல்லது என்கிட்ட வேலை செஞ்சவன் ஏமாத்திட்டான், திருடிட்டான், பார்ட்னர்ஸு, ஏமாற்றங்கள். அப்போ இந்த வம்பு வழக்குகள், சிறை தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வீண்பழி அபமானங்கள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், செய்வினை கோளாறுகள், உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும், மந்திர மாந்திரிக தோஷங்கள். அப்போ இந்த மாதிரி எத்தனை குற்றங்கள், எத்தனை தோஷங்களில் நீங்கள் துன்பப்படுபவராக இருந்தாலும் ரிஷப ராசினியர்களே, இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு நன்மை நடக்கும், நல்ல நேரம் பிறக்கின்றது. இது ஒரு முன்னேற்றத்திற்கான காலம், ஒரு உயர்வுக்கான காலம். நிச்சயமா இந்த சித்திரை மாதம் நிறைய மாற்றங்கள் அமைய போகுது. குரு பெயர்ச்சி நடக்க போகுது, திருமணங்கள் கைகூடும், இன்னும் பல பல நன்மைகள். சரி, நான் சொல்லக்கூடியது ஒரு நாலு விஷயமா இருக்கலாம். உங்களுடைய கேள்விகள் நிறையவா இருக்கலாம். சாமி எனக்கு இது நடக்கணும், சாமி எனக்கு அது நடக்கணும், சாமி எனக்கு இது சொல்லவே இல்லை. நீங்கள் உங்களுடைய கேள்விகள் இன்னும் டிஃப்ரென்ஸ் கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட இருக்கலாம். அப்போ ரிஷப ராசினியர்களை, இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள், அதற்குரிய பரிகாரங்கள் செய்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான செய்தி. வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி குரு பெயர்ச்சி சிறப்பு யாகம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிக முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மேஷம் முதல் மீன ராசி வரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய செல்வந்தர்கள் கூட எனக்கு இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, இத்தனை லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ இந்த இன்றைக்கி கால சூழ்நிலையில் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை, ஒரு ஜர்க்கு, ஒரு பயத்தை சாமி காமிச்சிருக்கிறார். என்கிட்ட ஒரு நாலு லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுப்போம். அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது. அவர் அரசு அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் இருந்தாலும் அவர்களுக்கு கூட ஒரு பயத்தை கால நேரங்கள் சனியும் செவ்வாயும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த கிரக யுத்தம்ங்கிற பதிவில் நம்ம எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ மேஷம் முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் மே மாதம் அஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மிகப்பெரிய யாகம் ஒரு அற்புதமான இடத்துல குருவுக்கு உரிய அங்கே போய் நின்னா குருவும் அவங்க அந்த அங்கே இருக்கக்கூடிய கிரக தெய்வமும் அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியரும் மூவரும் ட்ரையா ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம் மாதிரி பேசக்கூடிய தெய்வமாக ஒரு இடத்த நம்ம தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதி அற்புதமான இடத்துல இந்த குரு பெயர்ச்சி பரிகார யோ யோ யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டும். ரொம்ப எளிமையான கட்டணம் தான் வச்சுருக்கோம். எல்லாரும் கல ஒரு ஏழை கூட கலந்து கொள்ளும்படியாக மிகவும் எளிமையான கட்டணம் நிர்ணயம் செய்திருக்கிறோம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பங்கு பெறுங்கள். தொழிலாகட்டும், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகட்டும், தொழில் வளர்ச்சி, எல்லா விஷயத்துக்கும், குடும்ப பிரச்சனைகள், குரு இருந்தாருன்னா அவருடைய பார்வை பட்டால் உங்களுக்கு எது பிரச்சனையோ, உங்களுக்கு எது கஷ்டமோ, உங்கள் கஷ்டம் விலகணுமா, உங்கள் பிரச்சனை விலகணுமா, எளிமையான கட்டணம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்த்தாருன்னா அப்படி திரும்பி பார்த்துட்டு கடைக்கண் பார்வை பார்த்தா போகிறோம், உங்கள் பிரச்சனை ஓடி போயிடும். எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறோம். சாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாயிடுது. அது எல்லாத்தையும் விட கம்மியாக ஒரு கட்டணம் நிர்ணயம் நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஸோ உங்கள் எல்லா குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு பரிகாரம் தான். அது நீங்கள் நேரில் வர முடியலனாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்து உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தலாம். அதே போல் தபால் மூலமாக உங்களுக்கு அந்த கொரியர் மூலமாக உங்களுக்கு பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். அந்த யாகங்கள் உங்களுக்கு நேரலையும் நம்முடைய சேனலை நேரலையும் செய்யப்படும். ஸோ குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டுமா? கீழே தெரியக்கூடிய அந்த நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய முன்பதிவை செலுத்துங்கள். குரு பார்க்க கோடி நன்மை. குரு தருவார், உங்களுக்கு பலவிதமான யோகங்களையும் உங்களுக்கு தருவார் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன்.